இதயத்தில் சுமந்தீரே நன்றி.
Thank you, அப்பா.
நன்றி நன்றி. கரு போல சுமந்தீரே நன்றி.
பரிசுத்தரையுமே நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். வாய்களை திறந்து இருக்கிற இடங்கள்ல கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காக நான் நன்றி சொல்லுகிறோம் அப்பா. உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலிகளை நாங்கள் ஏறெடுக்கிறோம். உதடுகளின் காளைகளை நாங்கள் செலுத்துகிறோம் அப்பா. நாங்க உமக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. சொல்லுங்க, கைகளை உயர்த்தி, நீர் பெருகணும், நீர் பெருகணும்ப்பா. உம்முடைய நாமம் உயர்த்தப்படணும் ஆண்டவரே. எங்களை நாங்க அர்ப்பணிக்கிறோம்ப்பா. நன்றி சொல்லுகிறோம் கர்த்தாவே. எங்கள் வாழ்வில் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காக, எங்களுக்கு பாராட்டின எல்லா கிருபைகளுக்காக உமக்கு நாங்க நன்றி சொல்லுகிறோம். அந்த கிருபைக்காக நாங்க நன்றி சொல்லுகிறோம். உதடுகளை அசைத்து கொஞ்சம் அந்நிய பாஷைகள் பேசி ரீதரலா ஷிகதரா நீதரா கலா தீஷே தரலா நீதரலா ஷிதரா லிதரலதரா. அப்பா, உம்மை நாங்க உயர்த்துகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து நீர் எங்களை நடத்தும். உம்முடைய பாதத்தை நாங்கள் முத்தம் செய்கிறோம். உம்மை அண்டிக் கொள்ளுகிற நாங்கள் பாக்கியவான்கள். உம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். அப்பா, நாங்க உம்முடைய அடைக்கலத்திற்கு நேராக ஓடி வருகிறோம். Thank you Jesus. தொடர்ந்து எங்களை நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் அமர்ந்து கொண்டு கொஞ்ச நேரம் ஆண்டவரை பிரைஸ் பண்ண போறோம், துதிக்க போறோம். ஒரே ஒரு வசனத்தை பார்த்து அதன் அடிப்படையில நம்ம கர்த்தரை ஸ்தோத்தரிக்கலாம். என்னோடு நீங்க அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், Acts chapter 8 verse 8, 8:8 வாசிக்கலாமா? முடிஞ்சவங்க வாசிங்க, இல்லைன்னா என்னோட கவனிக்கலாம். அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. எல்லாரும் இந்த வார்த்தை என் கூட சேர்ந்து சொல்லலாமா? அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. ஆமென். அப்படி வலது கை இருதயத்துல வச்சு சொல்லுங்க, எனக்குள்ள மிகுந்த சந்தோஷம், என் குடும்பத்திற்குள்ள மிகுந்த சந்தோஷம். ஆமென். என் எல்லைகளுக்குள்ள மிகுந்த சந்தோஷம்.
ஆமென். இது கர்த்தர் கொடுக்க சந்தோஷம். அந்த முந்தைய வசனங்கள் வாசிக்கலாம். 6, 7 உங்களுக்காக வாசிக்கிறேன். பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு அவனால் சொல்லப்பட்டவைகளை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள். அநேகரில் இருந்த அசுத்த ஆவிகள் மிகுந்த சத்தத்தோடு கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது. அநேக திமிர்வாதக்காரரும் சப்பான்களும் குணமாக்கப்பட்டார்கள். ஏன் அந்த ஜாய் அவங்களுக்குள்ள வந்ததுன்னா, அங்க நிறைய டெலிவரன்ஸ், ஹீலிங், ஆமென், வார்த்தை, அங்க வேர்ட், அந்த இடத்துல நம்ம பார்க்குறோம் வேர்ட் மேனிஃபெஸ்ட் ஆகுது, ஹீலிங் மேனிஃபெஸ்ட் ஆகுது. ஆமென். அந்த இடத்துல, அந்த பட்டணத்துல மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு இந்த ஆராதனை வேளையை ஆண்டு இந்த வார்த்தை எனக்கு நினைப்பூட்டினார். மிகுந்த சந்தோஷம் அந்த பாட்டு. நம்புறீங்களா? உங்க வாழ்க்கையில கர்த்தர் அந்த சந்தோஷத்தை இந்த ராத்திரி வேளையில கட்டளையிட போகிறார். அல்லேலூயா. சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் அதை தாண்டிய தெய்வ சமாதானம், அதை தாண்டிய ஒரு சந்தோஷம் நம்முடைய உள்ளங்களை இந்த ராத்திரி பிடிக்க போகுது. ஏன் தெரியுமா? அவர் நல்லவர். அல்லேலூயா. அவர் நல்லவர். எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர், அவர் நல்லவர். அவர் நல்லவராய் இருக்கிறதுனால தான் இன்றைக்கு நாம் இருக்கிறோம். அவர் நல்லவராய் இருக்கிறதுனால தான் இன்றைக்கு நாம் நிலை நிற்கிறோம். அல்லேலூயா. ஆமென். கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். தேவாதி தேவனை இந்த நாளுக்காக நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் நடுவில் இருக்கிறார். ஆமென். கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறார். அதனால இந்த நாள்ல ஆண்டவர் நம்மோடு பேசி இடைப்பட்டு ஆராதனை எல்லாவற்றையும் ஆண்டவர் டேக் ஓவர் பண்ண போறாரு. அல்லேலூயா. ஆமென். நான் அருமையான அப்பாவுக்காக அம்மாவுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். அண்ணனையும் அக்காவையும் நினைவு கூறுகிறேன். மறுபடியும் இந்த இடத்திற்கு வந்து தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்ற கர்த்தர் எங்களை கொண்டு வந்ததற்காக நான் தேவாதி தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். நம்ம பாடலாமா? தேவனை உயர்த்தி பாட. எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க? உதடுகள் மட்டும் பாடக்கூடாது, உள்ளமும் சேர்த்து பாடணும். ஆமென். அந்த உள்ளத்தின் நிறைவினால் வருகிற அந்த வார்த்தைகளை பரலோகம் அங்கீகரிக்கும். ஆமென். வெறும் உதடுகளில் உள்ளத்தின் நிறைவினால் வருகிற வார்த்தைகளை ஹெவன் will rejoice. இன்னைக்கு கர்த்தர் நடுவில் பெரிய காரியங்களை செய்கிறார். ஆமென். பாடலாமா? நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மீதிப்போம், தேசத்தை. ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மீதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நொறுங்குண்ட நெஞ்சமே நோக்கிடு இயேசுவை,
நொறுங்குண்ட நெஞ்சமே,
நோக்கிடு இயேசுவை, கூப்பிடு உண்மையாய், கூப்பிடு உண்மையாய், குறைவெல்லாம் நீக்குவார்.
குறையெல்லாம் நீக்குவார்.
ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, பரலோக சந்தோஷமே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, பரலோக சந்தோஷமே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே. கர்த்தரின் யுத்தத்தில் நாம் நிற்கும் போது கலங்கிட தேவையில்லை. கைகளை உயர்த்தி ஆராதித்தால் வெற்றியை நம்புறீங்களா? கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுக்க போகிறார். யுத்தத்தில் நாம் நிற்கும் போது கலங்கிட தேவையில்லை. கைகளை உயர்த்தி ஆராதித்தால் பெரும் வெற்றியை தந்திடுவார். சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, சமூகத்தில் சந்தோஷமே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, பரலோக சந்தோஷமே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே, அவர் சமூகத்தில் சந்தோஷமே. கைகளை அசைச்சு சொல்லலாம். வாழ்க ராஜா, அல்லேலூயா. வாழ்க ராஜா, வாழ்க ராஜா, அல்லேலூயா. வாழ்க ராஜா, அல்லேலூயா. தட்டி, கைகளை தட்டி. ஓகே, ஹல்லேலூயா. உண்மையாவே பரலோக சந்தோஷத்தை போல இன்றைக்கு நம்மளை பார்த்தா தெரியல. கை தட்டும் போது சரி தட்டுவோம். ஆமென். இப்பதானே மேட்ச் முடிஞ்சிச்சு. எத்தனை பேர் பார்த்தீங்க? நான் பார்க்கல, கேட்குறேன். ஆமென். நம்ம ஒரு ஜெயத்தை, ஒரு விக்டரியை பார்த்தோம்னா, ஒருவேளை அந்த விக்டரி நமக்கு இல்லைன்னா கூட பரவாயில்ல, யாரோ ஒருத்தர் விளையாடி யாரோ ஒருத்தர் ஜெயிக்கிறது, அதனால நமக்கு ஒரு ரூபா கூட பிரயோஜனம் இல்லை. ஆமா தானே? உண்மைதானே? அதனால நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனா வென் நமக்கு பிடிச்ச யாரோ ஒருத்தர் ஜெயிக்கும் போது நம்மை அறியாம அந்த ஹாப்பினஸ் எப்படி வருது? அந்த சந்தோஷம் நமக்குள்ள இந்த வரும்போது நம்ம வீட்டுல இருக்கிற வியாதி மறந்துடுது, அடுத்த தடவை சமைக்காம உட்காந்து பார்த்துட்டு இருக்கோமேன்றதெல்லாம் மறந்து போச்சு, சுச்சுவேஷன்ஸே மறந்துடுது. அதை தாண்டி ஒரு ஹாப்பினஸ் நமக்குள்ள வருது. If someone wins, நம்ம நேசிக்கிறவங்க ஜெயிக்கும் போது, அப்படிதானே? ஆமென். எத்தனை பேர் நம்பிக்கை இருக்கு, இயேசு எனக்காக சிலுவையில் எல்லாவற்றையும் ஜெயித்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த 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 ஜெயத்தை நீங்க பார்க்கும்போது ஆண்டவர் உயிர்த்தெழுந்து நமக்காக மரித்து உயிர்த்து, அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், இப்ப வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி சகல அதிகாரத்தையும் உடைய இயேசு பிதாவின் வலது பாரிசத்துல வீற்றிருக்கிறார். அந்த ஜெயத்தை கர்த்தர் நமக்கும் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆமென். அந்த ஜெய கம்பீர சத்தத்தோட நம்ம எல்லாரும் கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். ஆமென். நீங்க கை தட்டும் போதே அதுல தெரியணும் ஒரு பெரிய உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நீங்க யோசிக்கலாம், இல்ல நான் சந்தோஷமா இருக்கிற மாதிரி என் வாழ்க்கை இல்ல, என் சூழ்நிலைமை இல்ல, என் வீட்டுல இன்னும் போராட்டம் இருக்கு, என் சரீரத்துல இன்னும் வியாதி இருக்கு, என் சூழ்நிலைமைகள் இன்னும் அப்படியே தான் இருக்கு அப்படின்னு ஒரு வேளை நீங்க யோசிக்கலாம். ஆனா அதை தாண்டிய ஒரு சந்தோஷம், நீங்க அந்த சந்தோஷத்தோடு கர்த்தரை உயர்த்தி பாட பாட உங்களுடைய சுச்சுவேஷன்ஸ் அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறதை நீங்க பாப்பீங்க. ஹல்லேலூயா. ஆமென். பிசாசை வெட்கப்படுற, அதாவது இப்ப ஆக்சுவலி பார்த்தா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கணும்? புலம்பி இருக்கணும், கேள்வி கேட்டுட்டு இருக்கணும், துக்கமுகமா இருக்கணும். ஆனா இதையெல்லாம் செய்யாம அதற்கு எதிர்மறையா நம்ம ஒன்றை செய்யும் பொழுது பிசாசையே ஆச்சரியப்படுத்திடுறோம் இல்ல? ஆமா தானே? இன்னைக்கு நம்ம இருதயத்திலிருந்து அல்லேலூயா, கர்த்தர் எனக்காக செய்ய போகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர் என்னோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்காக ஜெயத்தை பெற்று தருகிற ஒரு தேவன் என் நடுவில் இருக்கிறார். அந்த ஒரு விசுவாச கண்கள் நீங்க பார்த்து பாட போறீங்க.
ஆசிஃப் உங்க வாழ்க்கையில அதெல்லாம் பெற்றுக்கொண்ட மாதிரி. ஆமென். இப்போ என் கையில ஒண்ணுமே இல்லை. ஆனா தாவீது சொல்றாரு இல்ல, எக்காலத்திலும் நான் அவரை ஸ்தோத்தரிப்பேன், எப்போதும் அவருடைய துதி என் நாவில் இருக்கும். அப்படி ஒரு ஜெயத்தின் சந்தோஷத்தோடு நீங்க பாட போறீங்க. அல்லேலூயா. ஆமென். நான் கலங்க மாட்டேன். சொல்லுங்க, நான் கலங்க மாட்டேன். என் அப்பா என்னை கைவிட மாட்டார். ஆண்டவர் கைவிட மாட்டார். நம்ம கையை பிடிச்சிட்டு பாதி வழியில விட்டுட்டு போக அப்பாவுக்கு தெரியாது. ஆமென். ஒருவேளை நீங்க கையை உதறிட்டு போனாலும் அதே இடத்துல உங்களுக்காக காத்திருப்பார். நீங்க வந்து மறுபடியும் கை பிடிக்க வரையிலும் அவர் நம்மை கைவிடுகிறதே இல்லை. அல்லேலூயா. யாக்கோபுக்கு ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொன்னார். சொல்லிட்டு சொல்றாரு, நான் உனக்கு சொன்னதை செய்கிற வரையிலும் நான் உன் கையை விடுகிறதே இல்லை. அல்லேலூயா. நமக்கு சொன்னதை நிறைவேற்றும் அளவும் நம்ம கைகளை கர்த்தர் பிடிச்சிருக்கிறார். மேபி நீங்க இப்ப நிறைவேறாம இருக்கலாம், ஆனா நம்பிக்கையோடு இருங்க, கர்த்தரை என் கைகள் பிடிச்சிருக்கிறார். அல்லேலூயா. நீங்க தேவனை பார்த்து சொல்லுங்க, ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நல்லா இப்ப எப்படி பாடணும்னா, நீங்க கை தட்ட வேண்டாம், ரித போடும்போது கை தட்டிக்கலாம். இப்ப எப்படி பாடணும்னா, I want to sing from your soul. Amen. Let it come out of your soul. நான் சாதாரணமா பண்ண ரொம்ப மெதுவா பாடுவேன். ஆனா ஆவியில பாடும்போது எனக்குள்ள அந்த ஜெய கம்பீர சத்தம். ஹல்லேலூயா. ஆமென். அந்த ஜெய கம்பீரம். ஹல்லேலூயா. ஆமென். இன்னைக்கு அந்த தைரியத்தோடு பாடுங்க. ஹல்லேலூயா. என்ன சொல்ல போறோம்? ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம். ஆவியில பாடலாமா? மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். முடிச்சூர சென்னை பட்டணத்தை சுதந்தரிக்கிற ஆட்களை கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். ஹல்லேலூயா. உலகத்தை கலக்கிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள். ஆமென். எத்தனை பேருக்கு ஆசை இந்த எல்லையை இயேசுக்காக சுதந்தரிக்கணும், இந்த எல்லைகளை இயேசுக்காக சுதந்தரிக்கணும். சுதந்தரிக்கிறதுக்கான வழிமுறையை கர்த்தர் சொல்லி கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எந்த கைகளாலும் செய்ய முடியாத உதடுகள் செய்து முடிக்கும். உங்களுக்கு தெரியுமா, எரிகோவை எதை வைத்து தகர்க்க முடியாது. ஆனா அவங்க உதடுகளிலிருந்து வந்த அந்த ஆர்ப்பரிப்பின் சத்தம். ஹல்லேலூயா. Praise is more powerful, more powerful. ரொம்ப வலிமை உள்ளது. யோசிச்சு பாருங்க, பவுலையும் சீலாவும் நினைத்து பாருங்க. பவுல் சீலாவால ஒரு மேபி இந்த பிள்ளை பிடிச்சு ஆட்டலாம், அது கூட ஆட்ட முடியாது மனிதனால. பவுல் சீலாவால அஸ்திபாரத்தை அசைக்க முடியுமா? நம்முடைய பலத்தினால முடியாது, நம்முடைய துதி செய்து முடிக்கும். ஹல்லேலூயா. துதி கண்ணுக்கு தெரியாதவைகளை அசைக்கும். அஸ்திபாரம் is under, நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனா நம்ம பிரைஸ்க்கு என்ன பவர் இருக்கு தெரியுமா? நம் கண்களுக்கு தெரியாதவைகளை அசைக்கும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? நீங்க துதிக்க துதிக்க உங்களுக்கு பின்னணியிலிருந்து எவைகள் கிரியை செய்தாலும், எத்தனை பெரிய அஸ்திபாரங்கள் இருந்தாலும், உங்க கையினால நீங்க முயற்சி செய்து உங்களுக்கு கிடைக்காதது.
உங்க கைகள்னால நீங்க முயற்சி செய்து தகர்க்க முடியாதவைகளாம் உங்க துதி செய்து முடிக்கும். எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப நல்ல தைரியத்தோடு பாட போறோம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மீறிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். சொல்லலாமா? ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், விலகிடார். எதிர்காலம் நமக்குண்டு, எதற்கும் பயமில்ல. எதிர்காலம் நமக்குண்டு, எதற்கும் பயமில்ல. அதிகாரம் கையிலே, அதிகாரம் கையிலே, நாம் ஆளுவோம் தேசத்தை, ஆளுவோம் தேசத்தை. கைகளை தலைக்கு மேல தட்டி சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மீதிப்போம். எதிர்காலத்தை குறித்த பயங்களை கர்த்தர் எடுக்கிறார். துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை. எதிர்காலம் நமக்குண்டு, எதிர்காலம் நமக்குண்டு, எதற்குமே பயமில்லை. எதிர்காலம் நமக்குண்டு. நம் பிள்ளைகளுக்கு ஒரு எதிர்காலத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். எஸ், அதிகாரம் கையிலே, அதிகாரம் கையிலே.
நாம் ஆளுவோம் தேசத்தை,
எஸ் சோலா தஷி கேலதரா.
தேசத்தை.
ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மீதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம்,
சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம்.
நாம் துதிப்போம், சாத்தானை மீதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மீதிப்போம். இயேசு நம் கர்த்தர் நல்லவர், நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். அறிக்கை செய்யலாமா? இயேசு நல்லவர், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நேற்று என்னை நடத்தினவர் இன்று என்னை நடத்துகிறவர், நாளையும் என்னை நடத்துவார். என் எதிர்காலத்தில் அவர் என்னோடு இருப்பார். விலகிடார். இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும். கண்ணீரை காண்கிறார், கண்ணீரை காண்கிறார், கதறலை கேட்கிறார், கண்ணீரை காண்கிறார், என் கதறலை கேட்கிறார், வேதனை அறிகிறார், வேதனை அறிகிறார், விடுதலை தருகிறார். இன்றைக்கு விடுதலை.
விடுதலை தருகிறார்.
ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மீதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மீதிப்போம்,
தேசத்தை சுதந்தரிப்போம்.
குருடரின் கண்களை திறந்தவர் அவர் நல்லவர், நல்லவரே. செவிடரின் செவிகள் திறந்தவர் அவர் நல்லவர், நல்லவரே. நம் இயேசு நல்லவர். குருடரின் கண்களை அவர் நல்லவர், நல்லவரே. அவர் நல்லவர், நல்லவரே. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. நல்லா கைதட்டி, இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர். இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர். சொல்லுங்க, இயேசு நல்லவர். பாட பாட விடுதலை.
இயேசு நல்லவர்,
மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். இயேசு நல்லவர்.
இயேசு நல்லவர்,
அவர் என்றென்றும் மாறாதவர். எதிர்காலம் நமக்குண்டு, எதற்குமே பயமில்லை. எதிர்காலம். எஸ் ஜீசஸ்.
அதிகாரம் கையிலே, அதிகாரம் கையிலே, நாம் ஆளுவோம் தேசத்தை. அப்படியே எழுந்து நின்று பாடலாமா? சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மீதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மீதிப்போம். நம் இயேசு நல்லவர், அவர் நல்லவர், என்னை கைவிடாத அவர் நல்லவர்.
ஒரு நாளும் விலகிடா.
இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார்,
ஒரு நாளும் விலகிடா.
நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர் தானே. நம்பத்தக்கவர் உண்மையுள்ளவர் நீர் ஒருவர் தானே. பொய் சொல்லிட மனிதன் அல்ல,
சொல்லிட மனமாறிட மனுபுத்திரனல்ல, பொய் சொல்லிட மனிதனல்ல, மனமாறிட மனுபுத்திரனல்ல.
புத்திரன் அல்ல, மனிதன் அல்ல, நீர் செய்வதை தடுப்பவன் யாரும் இல்ல. சொல்லலாமா? கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது.
செய்வதை தடுப்பவன் யாரும்,
நீ செய்வதை தடுப்பவன் யாரும். அறிக்கை செய்யுங்க, ஒன்றும் தடைபடாது.
நீ செய்வதை தடுப்பவன் யாரும்.
பாட பாட தடைகள் உடைது. பவன் யாரும் இல்ல. பாடலாமா?
செய்வதை
தடுப்பவன் யாரும் இல்ல. எல்ஷடாய் தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தெய்வமே, பெருகச் செய்பவரே. எல்ஷடாய்
ஷடாய்
தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தெய்வமே, என்னை பெருகச் செய்பவரே.
சர்வ வல்லமை உள்ளவரே, யெகோவா தெய்வமே,
நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே.
ஒருவர்தானே உண்மையுள்ளவர், நீர் ஒருவர்தானே, நம்பத்தக்கவர் நீர் ஒருவர்தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர்தானே.
நான் நம்புகிறவர், என் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர் நீர் ஒருவரே, பொய் சொல்லாதவர்.
பொய் சொல்லிட மனிதனல்ல, மனமாறிட மனுபுத்திரனல்ல, பொய் சொல்லிட மனிதனல்ல, மாறிட மனுபுத்திரனல்ல.
மனிதன் அல்ல, மனு புத்திரன் அல்ல, நீர் மனிதன் அல்ல. சொல்லுங்க, நீங்க மனு புத்திரர் அல்ல. நீர் செய்வதை தடுப்பவன் யாரும் இல்ல.
நீர் செய்வதை தடுப்பவன்,
தைரியமா பாடலாமா?
நீ செய்வதை தடுப்பவன் யாரும் இல்லை, நீ செய்வதை தடுப்பவன் யாரும் இல்லை, நீ செய்வதை தடுப்பவன் யாரும் இல்லை, நீ செய்வதை தடுப்பவன் யாருமில்லை.
கர்த்தர் செய்வதை தடுப்பவன் யாரும் இல்லை. நீர் செய்வதை தடுப்பவன் யார்? மறுபடியும் மறுபடியும். ஷாத்தாராகா லாதிரா கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது.
நீ செய்வதை தடுப்பவன் யாருமில்லை.
கர்த்தர் முன் குறித்தவைகள் நிச்சயம் நிறைவேறும். அவர் மனமாற மனிதன் அல்ல, அவர் மனமாற மனிதன் அல்ல.
எல்ஷடாய் தெய்வமே, வல்லமை உள்ளவரே, யெகோவா தெய்வமே, பெருகச் செய்பவரே,
சகல தடைகளையும் என் கர்த்தர் இந்த ராத்திரி உடைக்கிறார். பெருக்கத்திற்கு தடையா இருக்கிற எல்லாவற்றையும், முன்னேற்றத்திற்கு தடையா இருக்கிற எல்லாவற்றையும், உயர்வுகளுக்கு தடையா இருக்கிற எல்லாவற்றையும், மேன்மைகளுக்கு தடையாயிருக்கிற எல்லாவற்றையும் என் கர்த்தர் இந்த ராத்திரி தடைகளை உடைக்கிறவர் நமக்கு முன்பாக போகிறார்.
வல்லமை உள்ளவரே, யெகோவா தெய்வமே, பெருகச் செய்பவரே, எல்ஷடாய் தெய்வமே, சர்வ வல்லமை உள்ளவரே, யெகோவா தெய்வமே, பெருகச் செய்பவரே.
ராஜாதி ராஜா நமக்கு முன்பாக போகிறார். சகல தடைகளையும் என் கர்த்தர் உடைக்கிறார். இல்லை இல்லை ஒரு போதும் இல்லை, இல்லை இல்லை ஒரு நாளும் இல்லை, இல்லை இல்லை ஒரு போதும் இல்லை, இல்லை இல்லை ஒரு நாளும் இல்லை. வாக்கு மாறாதவர். சொல்லுங்க எங்க அப்பா வாக்கு மாறாதவர். கைகளை உயர்த்தி வாக்கு மாறாதவர் இயேசு வாக்கு
இயேசுவாக்கு மாறாதவர்,
வாக்கு மாறாதவர். நீங்க சொல்ல சொல்ல
இயேசுவாக்கு மாறாதவர்,
வாக்கு தத்தம் செய்தவர் வாக்கு மாறுமோ?
வாக்கு மாறுமோ? வாக்கு செய்தவர் வாக்கு மாறுமோ?
வாக்கு தத்தம் செய்தவர் வாக்கு மாறுமோ?
இல்லை இல்லை, ஒரு போதும் இல்லை.
இல்லை இல்லை ஒரு போதும் இல்லை, இல்லை இல்லை ஒரு நாளும் இல்லை, இல்லை இல்லை ஒரு போதும் இல்லை, இல்லை இல்லை ஒரு நாளும் இல்லை. வாக்கு மாறாதவர். சொல்லுங்க, என் இயேசு வாக்கு மாறாதவர். நம்புறீங்களா? வாக்கு தத்தத்தில் உண்மையுள்ளவர். அவர் சொன்ன வார்த்தை நிறைவேறுவதற்கு எது தடையாய் வந்தாலும், அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற யார் தடையாய் இருந்தாலும், வஸ்தி தடையாயிருந்தால் வஸ்தியை இறக்கி எஸ்தரை ஏற்ற அவரால் ஆகும். சவுல் தடையாயிருந்தால் சவுலை இறக்கி தாவீதை ஏற்ற அவரால் ஆகும்.
யார் தடையாய் இருந்தாலும், எது தடையாய் இருந்தாலும், அவர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற அவர் வைராக்கியம் உள்ளவராய் இந்த ராத்திரி எழுந்தருளி இருக்கிறார். He is so zealous to fulfill his promises. அவர் சொன்னதை நிறைவேற்றுவதற்கு அவர் வைராக்கியம் உள்ளவராய் இருக்கிறார். அதை தடுக்க ஒருவனாலும் கூடாது. அதை தடை செய்ய ஒரு மனிதனாலும் கூடாது. எந்த வல்லமைகளாலும் கூடாது. இல்லை, இல்லை, ஒரு போதும் இல்லை. இல்லை, இல்லை, ஒரு நாளும் இல்லை. வாக்கு மாறாதவர். கைகளை இருதயத்தில் வச்சு சொல்லுங்க, இயேசு என்னோடுதான். சொல்லி முடிக்க போகிறோம். இயேசு என்னோடுதான். சொல்லலாமா? இயேசு என்னோடுதான். இயேசு.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.